ஓம் சக்தி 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 ஓம் சக்தி
செட்டுங்கிறப்ப பிளான் பண்ணிட்டேன்.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
ஹலோ, வணக்கம். என் பேர் கலைவாணி. நான் 8வது வருஷம் மாலை போட்டிருக்கேன். 4 வருஷம் திருச்செங்கோட்டில் போய் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து இங்கே 4 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். நானும் ரொம்ப கஷ்டத்துலேருந்து போட்டோம். இப்போ பரவாயில்ல ஓரளவுக்கு. அம்மாள் நம்பினோம், நல்ல வழியே காட்டியிருக்கா. நான் வச்ச வேண்டுதலை எல்லாமே நிறைவேற்றிருக்குது அந்த அம்மா. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு பசங்க இல்லாததுனால என் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி என் பொண்ணுக்கு மொத மொத பையனாக பிறக்கணும்னு வேண்டுதலை வச்சேன். பையன் பிறந்துருச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. அம்மாவை நம்பினா எந்த ஒரு இவங்களையும் கைவிட மாட்டாங்க, நல்லா வச்சுருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவ்வளோதான்.
வணக்கம், என் பேர் சங்கவி. நான் கச்சராயனூர்லேருந்து பேசுகிறேன். எனக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது. இந்த வேண்டுதல் எப்படின்னா, நான் எப்படி மாலை போட்டேன்னா, இது வரைக்கும் நான் மாலை போட்டது கிடையாது. எங்கள் மாமியார் வந்து என் பையனுக்கு வேண்டுதல் வச்சா என் 2 பொண்ணையும் பையனுன்னு சொல்லி அனுப்புறதா சொல்லி வேண்டியிருந்தாங்க. நாங்கள் 2 பேருமே ஃபஸ்ட் வருஷம் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் இது வந்து எனக்கு 3வது வருஷம். எனக்கு இன்னும் குழந்தைங்க இல்லை. குழந்தை எனக்கு வேணும் அப்படிங்கிற வருஷம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அடுத்த இதே வருஷம் எனக்கு குழந்தை இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் நான் வேண்டுதலேருந்து எனக்கு மாலை போடணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்டிங் இந்த வருஷம் இல்லை. அடுத்த வருஷமாக தான் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டிங் இருந்துச்சு. இந்த ஒரு வாரத்த அளவில் சாமியோட கனவுங்க இந்த மாதிரி வந்துட்டு இருந்தனால மாலை போட வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. போட்டுக்கிட்டேன். கண்டிப்பாக அடுத்த இதே வருஷத்துக்குள்ளே எனக்கு குழந்தைங்க இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். Thank you.
என் பேர் சங்கீதாங்க, கச்சராயனூர். இப்போ 8 வருஷமாக நாங்கள் மாலை போட்டுட்ருக்கோங்க.
இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறனால எங்களுக்கு எல்லா பலனும் கிடச்சிட்டு இருக்குங்க. எங்கள் குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் எல்லாம் நீங்கி இந்த கோயிலுக்கு வரனால எனக்கு ரொம்ப அதிகமான சந்தோஷங்க.
என் பேர் பிரியா, நான் கச்சராயனூர்லேருந்து பேசுகிறேங்க. மேல்மருவத்தூர் வந்து நான் எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்தார். நான் அவருக்காக வேண்டுதல் வச்சு வந்ததில் அந்த அம்மா எனக்கு நிறைவேற்றி கொடுத்தாங்க. கஷ்டத்தில் இருந்தப்ப நான் 3 வருஷம் மாலை போட்டு வந்திருக்கேன். அதுலேருந்து எனக்கு அந்த பிரச்சனையிலேருந்து என்னை விடுவிச்சு வச்சுருக்காங்க அம்மா. அதனால நான் இன்னமும் போயிட்டே தான் இருக்கேங்க.
மருவத்தூர் ஓம் சக்தி மகமாயி கருமாரி உறையூரு வெக்காளி உஜ்ஜயினி மாகாளி கொல்லூரு மூகாம்பா கேதாரம் ஸ்ரீகௌரி மாயவரம் அபயாம்பிகா மதுரை நகர் மீனாட்சி காஞ்சிபுரம் காமாட்சி காசி விசாலாட்சி திருக்கடவூர் அபிராமி சிதம்பரத்து சிவகாமி சிருங்கேரி சாரதாம்பா திருவாரூர் கமலாம்பிகா நாகாம்பா யோகாம்பா லலிதாம்பா ஜெகதாம்பா பாலாம்பா நீலாம்பா கனகாம்பா சௌடாம்பா சிவகாளி நவகாளி திரிசூலி சுபநீலி ஸ்ரீதேவி பூதேவி ஜெயதேவி மலையரசி அம்மாயி பொம்மாயி அன்பாயி குழுமாயி பொன்னாயி பூவாயி ஏராயி வீராயி ஆரல்வாயி சக்கியம்மா வாடி ஆரணி படவேட்டம்மா திருமோகூர் மேகவல்லி தாயே திரிகூடல் மதுரவல்லி புதுக்கோட்டை புவனேஸ்வரி நங்கநல்லூர் ராஜேஸ்வரி மண்ணடியின் மல்லீஸ்வரி மாதேஸ்வரம் மாதேஸ்வரி அலங்கார கல்யாணி
இங்க பாருங்க சத்தி, திருசாதமும் தேங்காயும் அம்மாவோட படத்துக்கு இந்த சைடுக்கு போடுங்க. அம்மா படம் இருக்கு இல்லையா, இந்த சைடு வந்து போடுங்க. இந்தாண்ட சைடு வந்து அரிசி போட்டு கட்டுங்க.
மக்கள் அருக்காணி அங்காளி செங்காளி சந்தோஷி மாதா மயிலாப்பூர் கற்பகமே மலைக்கோட்டை செண்பகமே செல்லாயி சிலம்பாயி கண்ணாத்தா வாவா கஞ்சனூர் வனதுர்கமா ஓர ஸ்ரீகாளி கைலாசம் பார்வதி மைசூர சாமுண்டி வலங்கை மண் திருமாரி வழிகாட்டும் திருப்பாச்சி உமையம்மா தேனாண்டா மலையம்மா வேலம்மா திருவத்தூர் வடிவுடையாள் காளாஸ்தி ஞானாம்பாள் மகராசியே எங்கள் பாளையத்தம்மா ராணிமலை மெய்க்கண்ணால் முக்கூடல் பாவானி காரைக்குடியம்மா கொப்புடையம்மா ஸ்ரீசக்தி ஜெயசக்தி சிவசக்தி நவசக்தி பாஞ்சாலி ராக்காயி பைரவி சாம்பவி திருவானை காவாழும் அகிலாண்ட ஈஸ்வரி திருந்தாத பேயோட்ட நீ இங்கு வாடி. எல்லதனை காக்கின்ற கன்னியாகுமரி அண்ணாமலையாரின் உண்ணாமுலையம்மா சேத்தியா தோப்பு தீப்பாஞ்சி அம்மா கோயமுத்தூரின் கோணியம்மாவே மங்களம் பண்ணாரியம்மா, கொல்லிமலை வாழும் எட்டுக்கையம்மா, பாகேஸ்வரி பாகேஸ்வரி வைத்தீஸ்வரி லோகேஸ்வரி ஸ்ரீசைலம் வாழ்கின்ற பிரம்மராம்பாவே, அமுதேஸ்வரி குமுதேஸ்வரி ஜெகதீஸ்வரி பரமேஸ்வரி ஜாக்கூரை ஆள்கின்ற வைதாவளி தாயே, ராமேஸ்வரத்தின் பர்வதவர்த்தினி காசி நகர் அன்னை அன்னபூரணி, மலக்கோட்டை வாழும் மத்துவார் குழலி திருச்செங்கோட்டம்மா அர்த்தநாரீஸ்வரி திருப்பத்தூர் பூமாரி தீயாக உருமாறி சிவதாண்டவமாட ஓடோடி வாம்மா.
DJ Santhosh.
தங்குச்செட்டி தேரு காளிகாம்பாவே, தேனாம்பேட்டை தெய்வம் மாலையம்மாவே, நாட்டரசன் கோட்டை நாச்சியம்மாவே, ஆத்தா கருப்பூரு பெட்டி காளியே, பேச்சிப்பாறை உள்ள பேச்சியம்மாவே, பட்டீஸ்வரன் கோயில் துர்க்கையம்மாவே, நெல்லையை ஆள்கின்ற காந்திமதியே, சங்கரன் கோயில் கோமதியம்மா, மேல்மலையனூர் அங்காளம்மா, அடி கங்கையம்மா, தாயே துளசியம்மா, வேம்புலியம்மாவே துலுக்கானத்தம்மா, உப்பிலியம்மாவே குலுங்கியம்மா, சென்னியம்மா அடி பொன்னியம்மா, எங்கள் கன்னியம்மா தாயே செல்லியம்மா, முத்துமாலையம்மா சேமாத்தம்மா அடி சிந்தாமணியம்மா நருளியம்மா, குரங்கிணி அம்மாவே கோலவிழி அம்மா, சுந்தரி சௌந்தரி சோலையம்மா, அழகம்மா வாவா ஜக்கம்மா வாவா, அடங்காத பேயோட்ட மாயம்மா வாவா. குலசேகரப்பட்டினம் முத்தார அம்மாவே, குத்தாலம் சக்தி பராசக்தி தாயே, பரமக்குடி வாழும் முத்தாளம்மாவே, பட்டுக்கோட்டை தெய்வம் நாடியம்மாவே, கொடியிடை அம்மா திருவுடை அம்மா, கடும்பாடி இளங்காளி காந்தாரி அம்மா, திருவக்கரையின் வக்கிர காளி, திருவாச்சூராளே என் மதுரக்காளி, சேலத்து ராஜ காளியம்மாவே, சிந்தலக்கரையில் வாழ்பவள் நீ, சோட்டானிக்கரையின் பகவதி அம்மா, திருமுல்லைவாயில் வைஷ்ணவி அம்மா, பம்பை மணி செண்டை என்ற சிங்கம் ஒலி சந்தங்களில் என் பாட்டு கேட்க வாடி என் தாயே, மண்ணும் உயிர் விண்ணும் உன் கண்ணின் நகல் கண்டாலே உடைப்பட்டு சிதறும் உருமாறி போகும், என்னை இங்கு தேடி எழுந்தோ.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.